கல்யாணம் ஆனதும் என் ஒய்ஃபு கிட்ட சொன்னேன், எப்பா பல வீடுகளில் பிரச்சனை இருக்கு, நம்ம வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது, நமக்குள்ள கருத்து வேறுபாடே வரக்கூடாது அப்படின்னு. என் ஒய்ஃபு சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, என்னோட கருத்தே உங்க கருத்தாவும் இருந்துடுச்சுன்னா நமக்குள்ள கருத்து வேறுபாடு வராதுன்னாங்க. இது வரைக்கும் அதை ஃபாலோ பண்றேன். அவங்க என்ன சொன்னாலும் சரிம்மான்னு சொல்லிட்டு போயிடுறோம். ரொம்ப கோவப்பட்டாங்கன்னா சாரிம்மா, அவ்வளவுதான். நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு.
ஓ, சரி சரி.
நாம தானே நடத்துறோம். வாழ்க்கை நம்ம கையில தானங்க இருக்கு. எங்க பிறக்கணுங்கிறத நாம முடிவு பண்றது இல்ல. ஆனா இறப்பும் நம்ம எப்ப போகணும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மண்ணில் இருப்பது வரையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும்.
ம்.
நம்ம கையில இருக்கு. நம்மிடம் நேர்மையும் சத்தியமும் உண்மையும் உழைப்பும் இருந்தால் உலகம் இருப்பது வரையிலும் நம்முடைய பெயர் நிலைத்து நிற்கும். இந்த ராஜபாளையம்ங்கிற பேரை சொன்ன உடனேயே குமாரசாமி ராஜாவுடைய பேரை சொல்றோமா இல்லையா?
ம்.
அதனால்தான் வள்ளுவன் என்ன சொன்னா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அவர் வாழ்வாங்கு வாழ்ந்தவர். உங்களை மாதிரி புலம்பிக்கிட்டே தெரியல.